Guys, welcome back to Girls Expert. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நியூ சீரியலை பற்றி அப்டேட் ஷேர் பண்ண போகிறோம். இந்த சீரியல் ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா மோர் இயர்ஸாக வெயிட் பண்ணிவிட்டு வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்த வியூவர்ஸ்க்கு ஃபைனலாக ஒரு ஹாப்பி அப்டேட் வந்தாச்சு. ஆல்மோஸ்ட் இது சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், தமிழில் டப்புடாக சூப்பர் டூப்பராக ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நாகினி சீசன் 6 வர கலர்ஸ் தமிழ் சூப்பர் ஹிட்டாக கொண்டு வந்தாங்க. அதுக்கும் தமிழில் எக்கச்சக்க ஃபேன்ஸும் கூட. ஸோ சீசன் 7 ஹிந்தியில் ரொம்ப டிலே பண்ணிகிட்டே இருந்தாங்க. நிறைய ஹீரோயின்ஸ் வர சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய இஷ்யூ போயிட்டுருந்துச்சு. பட்டு எல்லா சீசனை விட இந்த சீசன் ரொம்பவே டிலே பண்ணிட்டாங்க. ஃபைனலாக ப்ரோமோவும் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி இவங்க ஹீரோயினாக ஆக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். பிரியங்கா சாகர் இவங்க தான். இவங்க வந்து ஆல்ரெடி பிக் பாஸ் சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இவங்க வந்து பிக் பாஸில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நாகினில் இவங்க மெயிலில் ஹீரோயினாக ஆக்ட் பண்ண போகிறாங்க. இன்னொரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு கேட்கும்போது, இவங்க இந்த சீரியலில் ஒரு ஃபேவரட்டான ஹீரோ ஆல்ரெடி டப்புடில் நமக்கு அவங்கள ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவங்களும் என்ட்ரி கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இன்னொரு டவுட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நாகினி வந்தாச்சு, ஸோ ரிலீஸ் பண்ண போகிறது விஜய் டிவியாக கலர்ஸ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து டாபிக் போயிட்டுருக்கு. ஸோ அதையும் நான் வந்து கம்மிங் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எந்த சேனலில் நாகினி சீசன் 7 ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள்.